ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா மரபு தொடர்களும் பொருளும், முக்கியமான மரபு தொடர்கள் பார்க்க போகிறோம். ஆயிரம் காலத்து பயிர். ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னம்னா என்ன அர்த்தம்? நீண்ட காலத்துக்கு உரியது. ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னம்னா நீண்ட காலத்துக்கு உரியது. எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னம்னா தன்னோட சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை வந்து கேட்டு நடப்பாங்க. அவங்க தான் எடுப்பார் கைப்பிள்ளை. அந்த பிள்ளையை வந்து யார் எடுக்கிறாங்களோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதை வந்து கேட்பாங்க. அதனால அது வந்து எடுப்பார் கைப்பிள்ளை. அடுத்தது ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னம்னா பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. படிப்பறிவு இருக்கும், அது வந்து என்னது? பட்டறிவு இல்லை, அந்த அறிவு இல்லாத ஒரு படிப்பறிவு. ஓகேங்களா? படிப்பறிவு மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? பட்டறிவும் இருக்கணும். அதான் வந்து ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது. அவளை நினைத்து உரலை இடித்தல் அப்படின்னம்னா எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. நம்ம என்ன செயல் பண்றோம்னா அதுல வந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். நம்ம ஏதோ ஒரு செயல் பண்றோம்னு சொல்லிட்டு கான்சன்ட்ரேஷன் இல்லாம பண்றது வந்து அது வந்து நம்மளோட நினைப்பும் சரியா வராது, நம்மளோட வேலையும் சரியா நடக்காது. அதுதான் அவளை நினைத்து உரலை இடித்தல். ஓகேங்களா? அப்போ வந்து எண்ணமும் செயலும் ஒத்து போகாது. முதலை கண்ணீர் அப்படின்னம்னா என்னது? பொய் அழுகை. முதலை கண்ணீர் அப்படின்னம்னா என்னது? பொய் அழுகை. பொய்யான ஒரு அழுகை வந்து அழுகிறது. அவசர குடுக்கை. அவசர குடுக்கை. அவசர குடுக்கை அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா எண்ணி துணியாதவர். ஓகேங்களா? அதாவது ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னம்னா அதை பண்றதுக்கு முன்னாடி அதுக்கான விஷயங்களை யோசிச்சு பார்த்து அதுக்கப்புறம் பண்ணணும். நம்ம ஒரு விஷயம் சொன்னோம்னா உடனே வந்து பண்றது அவசர குடுக்கை. அதை பத்தி எதுவும் திங்க் பண்ணாம உடனே வந்து பண்றது, அதுதான் எண்ணி துணியாதவர். கம்பி நீட்டல் அப்படின்னம்னா இல்லாத ஒன்று. கம்பி நீட்டல் அப்படின்னம்னா என்னது? இல்லாத ஒன்று. அடுத்து தாளம் போடுதல். தாளம் போடுதல்னா கிட்டத்தட்ட என்னன்னா எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுவதல் அப்படின்னம்னா அவங்களுக்கு வந்து ஜால்ரா அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க சொல்றதை அப்படியே வந்து ஏத்துக்கிறது. என்ன சொன்னாலும் சரி அதை பத்தி எதுவும் அலசி ஆராயாம அவங்க சொல்றதை அப்படியே கேட்கறது, அதுதான் தாளம் போடுதல். காணல் நீர் அப்படின்னம்னா இல்யூஷன் போல, இருப்பது போல தோன்றும் ஆனால் இருக்காது. காணல் நீர் அப்படிங்கிறது இருப்பது போல நமக்கு தெரியும், ஆனா வந்து ரியலா அங்க வந்து கிடையாது. பஞ்சாய் பறத்தல் அப்படின்னம்னா அலைந்து அலைந்து இராது. பஞ்சாய் பறத்தல் அப்படிங்கிறது வந்து அலைந்து இராது. குட்டிச்சுவர். குட்டிச்சுவர் அப்படின்னம்னா பயனின்றி இருத்தல். ஒரு சுவர் இருக்குன்னா அது குட்டிச்சுவரா இருந்துச்சுன்னா அதுக்கு அது வந்து எந்த பயனும் இல்லாம அப்படியே இருக்கும். அதுக்கு அடுத்தது பாருங்க கொட்டி அளத்தல். கொட்டி அளத்தல் அப்படிங்கிறது என்னன்னா மிகுதியாக பேசுதல், கொட்டிடுறது, அதான் மிகுதியாக பேசுதல், கொட்டி அளத்தல். அதுக்கடுத்து மலையேறி விட்டது. மலையேறி விட்டது அப்படின்னு பார்த்தோம்னா வழக்கொழிந்து விட்டது. வழக்கொழிந்து விட்டது அப்படின்னம்னா பரம், அதாவது வழக்கொழிந்து விட்டது. ம மலையேறி விட்டதுன்னா அது என்ன வழக்குல இருந்துச்சோ மரபு முறை இருந்துச்சோ அது ஒளிந்து விட்டது. வாழையடி வாழையாக, இது வந்து நமக்கே தெரியும், பரம்பரை பரம்பரையாக, அதான் வந்து வாழையடி வாழையாக படத்துலலாம் கூட சொல்லுவாங்கல்ல. கொடி கட்டி பறத்தல் அப்படின்னம்னா தனி புகழோடு விளங்குதல். கொடி கட்டி பறக்கிறதுனா என்ன அர்த்தம்? தனி புகழோடு விளங்குதல். அதுக்கடுத்து சீட்டு கிழிந்து விட்டது. சீட்டு கிழிந்து விட்டதுன்னா நார்மலா நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவாங்கல்ல, சீட்டு காலி ஆயிரும் அப்படிம்பாங்கல்ல, அப்ப சீட்டு கிழிந்து விட்டதுன்னா வேலை வந்து போயிருச்சுன்னு அர்த்தம். கயிறு திரித்தல். கயிறு திரித்தல் அப்படின்னம்னா என்ன அர்த்தம்னா பொய் சொல்லி ஏமாற்றுதல். ஓகேங்களா? கயிறு திரித்தல் அப்படின்னம்னா பொய் சொல்லி ஏமாற்றுதல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வீடியோ. அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய்.